வணக்கம். சில நாடுகளில் துறைமுகங்களின் கட்டுமானங்களும் நிர்வகிப்பும், இன்னும் சில நாடுகளில் இராணுவ தளங்கள், கடற்படை தளங்கள் என இந்தியா உலக அளவில் பலமாக நிலைகளை உருவாக்கி வருகிறது. இப்போது பங்களாதேஷில் உள்ள மோங்கலா துறைமுகத்தை கையகப்படுத்தும் நடவடிக்கையை இந்தியா தொடங்கியுள்ளது. துறைமுகத்தை நிர்வகித்தல் மற்றும் மேம்பாடு ஆகியவற்றில் பங்காளியாவதற்கான ஆர்வத்தை வங்கதேச அதிகாரிகளுக்கு ஏற்கனவே இந்தியா தெரிவித்துள்ளது. அதே துறைமுகத்தின் மீது சீனாவும் ஒரு கண் வைத்திருந்த நிலையில் தற்போது இந்தியா நமது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளது. தற்போது ஈரானில் உள்ள சாபஹர் துறைமுகத்தின் கட்டுப்பாடு இந்தியாவிடம்தான் உள்ளது. சாபஹர் துறைமுகத்தை நிர்வகிக்கும் உரிமையை பெற்றுள்ளது பாரதம். அந்த துறைமுகத்தின் முனையங்கள் கட்டமைத்ததும் இந்தியாதான். இந்தியாவிற்குள் ஒரு துறைமுகத்தை இந்தியா எவ்வாறு கட்டுப்படுத்துகிறதோ அதேபோல் மியான்மரில் உள்ள சிட்வே துறைமுகத்தை இந்தியா கட்டுப்படுத்துகிறது. அங்குள்ள முனையங்கள் உட்பட அந்த துறைமுகத்தின் முழு கட்டுப்பாட்டையும் இந்தியா கொண்டுள்ளது. இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது அந்த துறைமுகம். எனவே பங்களாதேஷின் மோங்கலா துறைமுகம் இந்தியாவால் அதிகாரப்பூர்வமாக கையகப்படுத்தப்படும் மூன்றாவது சர்வதேச துறைமுகமாக மாறவுள்ளது. முன்னதாக மியான்மரில் உள்ள சிட்வேயும் அதன் பிறகு ஈரானின் சாபகர் துறைமுகத்தையும் இந்தியா கையகப்படுத்தியது. இப்போது வங்கதேசத்தில் உள்ள மோங்கலா துறைமுகத்தை கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் நுழையும் சீனாவின் முயற்சியை தடுப்பதும் இந்தியாவின் நோக்கமாகும். இதன் மூலம் தற்போது வங்கதேசத்தில் உள்ள சிட்டகாங் துறைமுகத்தில் சரக்கு போக்குவரத்து தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தங்கள் உள்ளன. இந்தியாவிற்கு மோங்கலா துறைமுகமும் கிடைப்பதன் மூலம் வடகிழக்கு மாநிலங்களுக்கு சரக்கு போக்குவரத்து மிகவும் எளிதாகும். மேலும் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள சிக்கன் நெக் காரிடோரை தவிர்க்கவும் முடியும். இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெடின் நிர்வாக இயக்குநர் சுனில் முகுந்தன் தலைமையிலான குழு கடந்த மாதம் மோங்கலா துறைமுகத்திற்கு சென்று செயல்பாடுகளை மதிப்பீடு செய்திருந்தது. அது இந்தியாவிற்கு கிட்டத்தட்ட உறுதியான ஒரு திட்டமாகும். இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரான கௌதம் அதானியின் நிறுவனம் துறைமுகங்களை நிர்வகிப்பதில் உலகின் மிகவும் அனுபவம் வாய்ந்ததாகும். கௌதம் அதானிக்கு இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் சொந்தமாக ஒரு முனையம் தயாராகி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திற்குள் அது முடிவடையும் போது இந்தியா இலங்கையில் வலுவான இருப்பை கொண்டிருக்கும். அதுவும் துறைமுகங்களின் விஷயத்தில். இருப்பு என்று சொல்லும்போது அது இந்தியாவின் வர்த்தகத்திற்கு பெரிதும் உதவும் என்பது முக்கியமான ஒரு விஷயமாகும். விஷயம் இத்துடன் முடிவடையவில்லை. இஸ்ரேலில் உள்ள ஹைஃபா துறைமுகம் அதானி குழுமத்தின் கைகளில் தான் உள்ளது. இப்போது அந்த துறைமுகத்தின் முழு கட்டுப்பாடும் அதானியிடம் உள்ளது. அதானி குழுமம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை அதற்காக செலவிட்டுள்ளது. எனவே இந்தியா நேரடியாகவும் அதானி மூலமாகவும் உலகின் பல நாடுகளில் உள்ள துறைமுகங்களின் கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. இந்தியாவின் வர்த்தக நலன்களையும் இந்திய கடற்படையின் நலன்களையும் பாதுகாக்க இந்தியா முயற்சிகளை செய்து வருகிறது. மடகாஸ்கர் என்ற ஒரு தீவு தேசத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்திய கடற்படைக்கு வடக்கு மடகாஸ்கரில் ஒரு முக்கியமான லிசனிங் போஸ்டும் ஒரு மானிட்டரிங் ஸ்டேஷனும் உள்ளன. இது இந்தியாவின் முதல் வெளிநாட்டில் அமைந்த லிசனிங் போஸ்ட் மற்றும் மானிட்டரிங் ஸ்டேஷன் ஆகும். மிக முக்கியமான பாதுகாப்பு நோக்கங்களுக்காகவும் கண்காணிப்பு நோக்கங்களுக்காகவும் இந்தியாவால் நிறுவப்பட்டுள்ளதாகவும் அது. எனவே இந்திய கடற்படையின் வலுவான நிலை மடகாஸ்கரிலும் உள்ளது. அதேபோன்று மொரீஷியஸ் இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடுகளில் ஒன்றாகும்.
மொரீசியஸில் உள்ள அகலேகா என்ற ஒரு தீவே இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. உண்மையில் இந்தியா மொரீசியஸில் ஒரு வலுவான இராணுவ தளத்தையும் கடலோர கண்காணிப்பு ரடார் அமைப்புகளுடன் கூடிய பெரிய தளத்தையும் கொண்டுள்ளது. இந்திய பெருங்கடலில் மிக வலுவாக நிலை கொண்டுள்ளது இந்தியா அங்கு. இவற்றுக்கும் மேலாக பூட்டானில் இந்தியா இராணுவ தளங்களையும் கட்டுப்பாட்டு அமைப்புகளையும் கொண்டுள்ளது. தஜிகிஸ்தானில் இந்தியாவின் வலுவான விமானப்படை தளம் உள்ளது. சீஷெல்ஸில் உள்ள ஒரு தீவு இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்தியா சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு அந்த தீவை குத்தகைக்கு எடுத்துள்ளது. இந்தியா ஒரு வலுவான கடற்படை தளத்தையும் ஒரு பெரிய விமான தளத்தையும் அங்கு அமைத்துள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் நமது இந்திய கடற்படையும் விமானப்படையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரிய தளத்தை இந்தியா அங்கு உருவாக்கியுள்ளது. இந்திய ராணுவ வீரர்களையும் இந்தியா அங்கு நிறுத்தியுள்ளது. அதன் முழுமையான கட்டுப்பாடு இந்தியாவின் கைகளில் தான் உள்ளது. அதேபோல இந்தியா ஒமானில் ஒரு லிசனிங் போஸ்டையும் வலுவான கண்காணிப்பு அமைப்புகளுடன் கூடிய ஒரு கடற்படை தளத்தையும் கொண்டுள்ளது. ஒமான் எதிர்கொள்ளும் பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்தியா ஒமானுக்கும் உதவியாகவே உள்ளது. அதேபோன்று இலங்கையின் ஹம்மந்தோட்டா துறைமுகம் சீன நிறுவனம் ஒன்றினால் நடத்தப்பட்டு வருகிறது. அங்குள்ள சர்வதேச விமான நிலையத்தில் இந்தியா எழுபது சதவிகிதத்திற்கும் அதிகமான பங்கை கொண்டுள்ளது. இந்தியாதான் உண்மையில் அதன் முழு கட்டுப்பாட்டை கையாள்கிறது. அதேபோல நேபாளத்தில் இந்தியாவின் விமானப்படைத்தளம் உள்ளது. இவ்வாறு இந்தியா இன்று உலகம் முழுவதும் வலுவான வெளிநாட்டு இருப்பை கொண்டுள்ளது. அவற்றுள் சில இராணுவ நோக்கங்களுக்காகவே உள்ளவை என்றால் மற்ற சிலவை வணிக நோக்கத்திற்காகவும் அமைந்தவையாக இருக்கும். பல வழிகளில் இந்தியா உலக நாடுகளில், குறிப்பாக ஆசியா மற்றும் இந்திய பெருங்கடல் நாடுகளில் செல்வாக்கை ஏற்படுத்தி வருகிறது.